பண்ருட்டி திருவதிகை ஸ்ரீ சரநாராயண பெருமாள் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியையொட்டி சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி திருவதிகையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சரநாராயண பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியையொட்டி அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஸ்ரீ சரநாராயண பெருமாள் சொர்க்கவாசல் திறந்ததும் அதன் வழியாக கோவில் பிரகாரம் சென்று தனி மேடையில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் கோவிலின் நான்கு புறமும் வீதி உலா காட்சி நடைபெற்றது. முன்னதாக சரநாராயண பெருமாளுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், மஞ்சள் பொடி, வாசன திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பெருமாள் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சரநாராயண பெருமாள் சொர்க்கவாசலில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்று முழக்கத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர்.